குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் மகர ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க பார்க்க போகிறோம். நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே இருக்குது. தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம சரி செய்துக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த பதிவில் வந்துடும். முதல்ல குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மகர ராசிக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கார் அப்படின்னு பார்த்தா, மூன்றாம் இடம் இளைய சகோதரம், தைரிய வீரியஸ்தானம், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், மாமனார் அப்படிங்கிற உறவு, இது எல்லாமே மூன்றாம் பாவம் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இதற்கு அதிபதி அப்படின்னு பார்த்துட்டா அவர் குரு பகவான் தான். அடுத்ததாக பன்னெண்டாம் இடம் அயன சயன போக விரயஸ்தானம், தந்தையனுடைய சொத்து, இதெல்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் குரு பகவான் தான். அப்போ மகரத்திற்கு தந்தையோட சொத்தோ, அயன சயன போக விரயமோ, சகோதரமோ, இளைய சகோதரம் முக்கியமாக தைரிய வீரியமோ, இது எல்லாத்தையும் சொல்லணும்னா குருவை பார்த்துன்னு சொல்ல முடியும். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் ராசிக்கு இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்தார். யோகம்தான். ராசிக்கு ஐந்துல மூணு கூடியவர் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அந்த குரு பயிற்சி ஆகுது. ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போறதுனால ஏதாவது கெட்டதா சார், ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குமா, நிறைய துன்பங்கள் வருமா அப்படின்னு கேட்டுட்டா, இது வருமா வராதா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஆறாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் இது நாள் வரைக்கும் மகரத்திற்கு ஏழரை சனி அப்படிங்கிற பாதிப்பு இருந்தது. இப்போ அது நிவர்த்தி ஆயிடுச்சு. திருக்கணிதப்படி குரு சாரி சனி பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயாச்சு. தைரிய வீரியஸ்தானத்துக்கு அந்த சனி இருக்கிறார். அப்போ ஏழரை சனி பாதிப்பு முழுமையாக நீங்கியாச்சு. அடுத்தது ரெண்டாம் இடத்துக்கு தான் அந்த ராகு வர்றாரு. ஆனால் ராசிக்கு வரல. அப்போ ராகுவோட பாதிப்பும் பெருசாக இருக்க போகிறது கிடையாது. ஸோ இப்போதான் எல்லாமே கைகூடி வந்திருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நினச்ச காலத்தில் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இதில் நிறைய நன்மைகள் உண்டு, நிறைய நிறைய நன்மைகள் உண்டு. என்னங்கிறத பார்ப்போம். அதே நேரத்தில் எவ்வளவு நன்மைகள் இருக்கோ அதுக்கு சற்றும் சளைக்காத தீமைகளும் உண்டு. இப்போ நீங்கள் தீமைகள் அப்படின்னு சொல்கிறதுனா அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க, அதை செய்யாதீங்க, அதை தான் சொல்லுவேன் நான். அதுதான் பரிகாரம் முதல்ல. ரெண்டாவது தெய்வ வழிபாடு. நன்மைகள் நல்லா நன்மைகள் நிறைய இருக்குன்னா அந்த விஷயத்தை துணிஞ்சு செய்யுங்க.
கண்டிப்பாக அதில் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ எது நம்மளுக்கு இந்த காலகட்டம் ஃபேவராக இருக்குது, எது நம்மளுக்கு ஃபேவராக இல்லை, ஃபேவராக இருக்கிறத நோக்கி போவோம், ஃபேவராக இல்லாததை ஒதுக்கிடுவோம். பிடிவாதம் பிடிக்காமல் இதன்படி நடந்துக்கிட்டோம்னா இந்த ஆறாம் இடத்து குருவை எளிமையை சமாளிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையாக சமாளிச்சிடலாம். கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசியை கேட்டு பாருங்க, ஆறாம் இடத்துல குரு இருந்ததுனால எவ்வளவு போராட்டத்தை லைஃப்ல சந்திச்சாங்க அப்படிங்கிறது தனுசு ராசியை பார்த்தோ கேட்டோ தெரிஞ்சுக்கோங்க. அவங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, சனி மூன்றாம் இடத்துல இருந்தார், அதே போல் ராகு நாலில் இருந்தது, கேது பத்தில் இருந்தது, இதெல்லாம் இருந்தாங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தாண்டி குரு ஆறில் இருந்ததுனால எவ்வளவு எவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான விஷயங்களில், தொழில் ரீதியான விஷயங்களை சந்திச்சாங்கிறது தனுசுக்கு தெரியும். ஈவன் அவங்களுக்கு ஓவர்லோடாக தான் இருந்திருக்கு. என்னென்னா ராசி அதிபதியே ஆறில் போய் மறையிறாருன்னா உங்களுக்கு அப்படி கிடையாது. மூணு கூடியவர் பன்னெண்டு கூடியவர் ஆறில் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்தாச்சு. முதல்ல ஆறில் குரு இருந்தாருன்னா என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வம்பு வழக்கு பிரச்சனை, போட்டி பந்தயம், லொட்டு லொசுக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபைனலாக வெற்றி அப்படிங்கிறது உங்கள் பக்கம் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், ஜெயிச்சிருவீங்க. உங்ககிட்ட சண்டை சச்சரவு போட்டி பந்தயம் எவன் வந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. அது எந்த மாற்றமும் இல்லை. எப்பவுமே ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு எதிரிகள் நேருக்கு நேராக வர்றதுக்கே யோசிப்பாங்க. ஏன்னா உங்களுடைய அந்த செயல்திறன், உங்களுடைய அந்த இன்டென்ட் அப்படிங்கிறது அவங்கள ஈஸியாக பயப்பட வச்சிடும், ஈஸியாக பயப்பட வச்சிடும். யாருமே நேராக வந்து இவரை எதிர்த்து ஜெயிச்சதில்லை அப்படிங்கிற ஒரு பேரை கூட உருவாக்கிடும். ஆனால் பன்னெண்டாம் அதிபதி யாரில் இருக்கிறார், மூணு கூடியவர் யாரில் இருக்கிறார் பார்த்தியா, அதையும் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போ எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரியான ஒரு பக்குவம், ஒரு மனோநிலை, ஒரு தைரியம் உங்ககிட்ட உண்டாகும், இல்லைன்னு சொல்லலை. என்ன காரணம்னா, இவர் ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாரு, இப்படி தான் பண்ணணும், இது இப்படி தான் கொண்டு போய் முடிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா கண்டிப்பாக அந்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவாரு, இதில் எந்த குறையும் வைக்க மாட்டார் அப்படிங்கிற பேர் மற்றவங்க மத்தியில் உங்களுக்கு இருக்கும், உங்களுடைய பேர் இருக்கும். நினைத்தபடி காரியங்களை சாதிக்க பிறந்தவர் அப்படின்ற ஒரு பேர் இருக்கும். நல்லா ஜாலியாக சார்லி சாப்ளின் மாதிரி எல்லாத்தையும் சிரிக்க வச்சுட்டு எல்லாத்துக்கூடயும் சந்தோஷமாக பேசி இருக்கக்கூடிய ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு மனநிலைமை உடைய ஆள் மாதிரி தான் இந்த காலகட்டம் தெரியும். ஆனால் அத்தனையுமே அந்த குரு ஆறாம் இடத்துல இருக்கிற அத்தனையுமே ஒரு காரிய நோக்கத்தோடு தான் இருக்கு அப்படிங்கிறது பின்னார்களை அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் உணர்வாங்க. தனுசு சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் ஆல்ரெடி உணர்ந்தங்காட்டி தான் தனுசை விட்டு விலகி வந்துட்டாங்க நிறையா. தனுசு இப்போ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தனிமரமாக தான் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது.
சுயஜாதகத்தை பொறுத்து நிறைய மாற்றங்கள் உண்டு, ஆனால் அது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயம். ஸோ அடுத்தது மகரத்துக்கு வருது. அப்படிங்கும்போது பாருங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு உண்டான நபர்கள் அவர்களை பயன்படுத்திட்டு தூக்கி எறியணும்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அதன் மூலமாக நல்ல உறவுகளை இழக்கக்கூடும் அப்படிங்கிறத சொல்லுது. நல்ல சந்தோஷமாக ஜாலியாக சிரித்து பேசி சிரித்து பேசி அவங்ககிட்ட இருக்கிற இல்லை வாங்கி நோ நோ நோ, கண்டிப்பாக தெய்வம் தண்டிக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ம் உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை எல்லாமே உண்டாகும். நேர நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு உண்டான உணவு சூடாக நீங்கள் எப்படி உணவு உண்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உணவுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்களே சரி பண்ணி சாப்பிட்டுக்குவீங்க. தாயாருக்கு உடல்நல சுகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்கள்கிட்ட நீங்களே போய் பேசி பழகுவீங்க. அதன் மூலமாக நிறைய பெண் வாடிக்கையாளர் வருவாங்க. ஸோ இது எல்லாம் நன்மை. அதே நேரத்தில் தொழில் ரீதியாக இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். மாமியாருக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு தொழிலில் இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். ஏவல், பில்லி சூனியம், திஷ்டி இந்த மாதிரி விஷயங்கள்னால தொழில் முடக்கங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா உன்னிமேல் அந்த தொழில் முடக்கங்கள் இருக்காது. குரு பார்வையால் அந்த ஏவல், திஷ்டி, பில்லி சூனியம், அந்த செய்வினை இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடும். தொழில் நல்லபடியாக நல்லபடியாக ரன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த குருவினுடைய பார்வை கொடுத்துருது அப்படிங்கிறத சொல்லுது. எந்த ஒரு காரியம் இருந்தாலும் கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு நம் ஒரு நம்பிக்கையை மற்றவங்க ம மனசில் விதைக்கிற மாதிரியான செயல்களை செய்ய வச்சிருவீங்க, செய்திருவீங்க. அது நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. அடுத்ததாக குடும்பத்தில் இதுவரைக்கும் ஏதாவது சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டே இருந்தது, ஒரு விஷயம் நடத்தணும்னு நினச்சோம், ஒரு குழந்தைக்கு காது குத்து வைக்கணும்னு நினச்சோம், குழந்தைக்கு மொட்டை போடணும்னு நினச்சோம், அல்லது மகனுக்கு கல்யாணமாகாமல் இருக்குது, மகளுக்கு கல்யாணமாகாமல் இருக்குது, இன்னும் ஒரு குழந்தை பேர் கிடைக்காம இருக்குது, ஒரு பண்ண ஒரு வளகா பண்ணி பார்க்கலாம், வயசுக்கு வராமல் இருக்கிற புள்ள எப்போ வயசுக்கு வருவான்னு தெரியல, பதிமூணு ஆச்சு பதினாலு ஆச்சுன்னு கவலைப்பட்டிருக்கிறீங்க. இந்த மாதிரி என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளே அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு சுபகாரியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த சுபகாரியம் உங்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கட்டாயம் சொல்லிடுது. கண்டிப்பாக ரெண்டாவது குழந்தை பிறக்கலாம், ஒரு ஒரு சுபகாரியம் நடக்கும், அதன் மூலமாக குடும்பம் விருத்தி அடையும், குடும்பம் அடுத்த நிலையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். குடும்ப முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நல்ல பேரு புகழ் அந்தஸ்து, நல்ல பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய அளவுக்கு ஒரு வேலை, தொழில் எல்லாமே அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குடும்பத்தில் யாராவது அரசாங்க அரசியல் இருக்கிறாங்கன்னா அந்த அரசு அரசாங்க அரசியல் அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல அவங்களுக்கு ஒரு நல்ல அப்பர் கிரேட் இருக்கும். அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க குடும்ப நபர்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அரசியல் அரசியல் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மறக்க முடியாத பலவிதமான நல்ல சம்பவங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். காசு பணத்தை சம்பாதிக்க முடியும், சம்பாதிச்ச பணத்தை சேமிக்கவும் முடியும், பேங்க் பேலன்ஸ் அதிகமாகும் இந்த காலகட்டம் உறுதியாக.
குடும்பத்துக்குள்ளே இதுக்கு முன்னாடி இருந்து வந்த கசகசப்புகள் எல்லாமே நீங்கும். குடும்பத்துக்குள்ளே ஒரு நல்ல ஒட்டுதலும் அந்யோன்யமும் ஆரோக்கியமான ஒரு பேச்சுவார்த்தைகளும் உண்டாகும். இந்த காலகட்டம் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க அப்படிங்கிறத மறுபடியும் சொல்லிக்கிறேன். நல்ல பேச்சுவார்த்தை இருக்குது, நம்ம மட்டும் நல்லா தான் பேசுகிறாங்க பிடிக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா சிக்கிடுவீங்க. ஸோ அந்த விஷயங்கள் மட்டும் வேண்டாம். என்னதான் ரெண்டாம் இடத்துலேருந்து சனி பெயர்ச்சி ஆனாலும் அதனுடைய தாக்கம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. ரெண்டாம் இடத்துக்கு ராகு வர போகிறாரு. இப்போ ராகு குருவினுடைய பார்வையை பெறதுனால குடும்பம் கொஞ்சம் அளவுக்கு விருத்தி விருத்தியாகுது, எல்லாமே ஓகே. ஒருத்தர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போவார், தன்னுடைய டெவலப்மெண்ட்டுக்காக ஃபாரின் போவார், நல்லா சம்பாதிக்கிறதுக்காக வெளியில் போவார், அது எல்லாமே ஓகே. பெஸ்ட் ஆஃப் the விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பெஸ்ட் ஆஃப் the session அப்படின்னா குடும்பத்துலேருந்து ஒரு நபர் பிரியறதும் அவர் நல்லா டெவலப் ஆகுறதும் தான். சரி, ஓகே. அதனால் உங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கும், உங்கள் ஃபேமிலியும் டெவலப் ஆகும், உங்கள் ஃபேமிலிக்கு நல்ல பேர் புகழெல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் ஓகே. கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துன்னா அது ரெடி ஆகும். இஎன்டி ஸ்கின்னு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துன்னா அதுவும் ரெடி ஆகும். ஒற்றை தலைவலி வந்து இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அந்த மைக்ரேன் தலைவலி இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல ரெக்கவரி கிடைக்கும் இந்த காலகட்டம். ஸோ இது எல்லாம் உண்டு, இது எல்லாம் உண்டு, இதெல்லாம் பாசிட்டிவ், எல்லாம் பாசிட்டிவான விஷயம். ஓகே, இப்போது சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. ஏன் அதை டிஸ்க்ளைமர்னு சொல்லி சொல்கிறேன்னா, வேறு யாரோ என்னோடய வீடியோ எடுத்துடுறாங்க, என்னோடய ஆடியோ மட்டும் கரெக்ட் பண்ணி என்னோடய பேர் மட்டும் கட் பண்ணி விட்டு போட்டு அழகாக வீடியோ போட்டு அவங்க சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. என்னோடத விட அங்கே தான் வியூஸ் அதிகமாக போகுது. ஸோ அதனால் இந்த டிஸ்க்ளைமரை சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் வேறு சேனலில் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னாலும் என்னோடய channel name Sri Bala Astro T V, நான் பேசுறது குருமணிகண்டன். என்னோடய phone number seven double three nine one two three four three six. Astrology ரீதியாக என்ன டவுட்டாக இருந்தாலும், இல்லை வீடியோ சம்மந்தமான என்ன டவுட்டாக இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓ கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போது மூன்றாம் அதிபதி ஆறுக்கு போயாச்சு. சரி, இது நல்லதா சார் அப்படின்னா உறுதியாக நல்லதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். மூன்றாம் அதிபதி ஆறில் இருக்கிறது மிகப்பெரிய பிரச்சனைகளை தரும். எப்படின்னா, உடன்பிறப்புகள் பகை ஆவார்கள். மாமனார் அப்படிங்கிறவர் எதிரியாக மாறிடுவார். அக்கம் பக்கத்தில் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், சண்டை சச்சரவுகள் வரும். ஒரு பாக பிரிவினை அப்படிங்கிற விஷயம் இந்த இந்த காலகட்டம் தான் அப்படியே சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய வளம், உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா விவசாயத்தில் விளைச்சல் கூட கம்மியாயிடும். உடலில் தொந்தரவுகள் உடலில் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக விரல் சேதங்கள் ஏற்படுறதோ, மொபைல் தொலைஞ்சு போயிடுறதோ, லேப்டாப் தொலைஞ்சு போயிடுறதோ, இல்லை முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் தொலைஞ்சு போயிடுறதோ, பேங்க்கில் அந்த பணம் வச்சுட்டு வருவீங்க இல்லையா, பணம் சாரி ஜுவல் வச்சுட்டு வருவீங்க இல்லையா, அந்த அத்தாட்சிக்கான ஒரு சீட்டு கொடுப்பாங்களே, அந்த சீட்டையெல்லாம் தொலைச்சிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சொல்லுது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஸோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். எதிரிகளாலும் தொல்லையும் ஏற்படும். ஆனால் எதிரிகளை ஜெயிக்க முடியும். அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் எதிரியாக வரும். முக்கியமாக எதிரி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் யாரை பெரிய மனுஷன் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவன் தான் எதிரியாக வருவான். அவனை தான் நீங்கள் எதிரியாகவே பார்ப்பீங்க. மற்ற கீழே இருக்கிறவங்கள தூக்கி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ அதை பெரிய ஆளுங்க தான் எதிரியாக இருப்பாங்க. எதிரிகளாக நீங்கள் அவங்கள எதிரியாக இருக்கிறதுக்கு, உனக்கு எதிரியாக இருக்கிறதுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்களும் ஒரு டிசைன் பண்ணி வச்சுருப்பீங்க. அதன்படி பார்க்கும்போது பெரிய மனிதர்கள் தான் எதிரியாவாங்க. அதே போல் வந்து இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா இந்த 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 சப்ஜெக்டுக்குள்ளேயே நம்ம போக வேண்டாம். வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, இன்னொருத்தர்கிட்ட கைகட்டி சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா இது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டம் தான், இல்லைன்னு சொல்ல. வேலையில் ஒர்க் லோடு இருக்கும், இருந்தாலும் வேலையில் அலைச்சல் இருக்கும், இருந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. சரி, இப்போ பன்னெண்டாம் அதிபதி ஆயிடுச்சு அவர் குரு பகவான், இப்போ ஆறில் போய் மறையிறாரு அப்படின்னு பார்த்தா இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, எகெயின் உறவுகளில் தேவையில்லாத சங்கடங்களும் பகைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கோபதாபத்தை கம்மி பண்ணிக்கணும். எங்கே எந்த இடத்துக்கு கோவப்படணும்னு தெரியாமல் அதிகமாக கோவப்பட்டுருவோம். அதே போல் வந்து கோவப்பட்டு கெட்ட காரியங்களை செய்திருவோம், அடுத்தவங்களை தண்டிச்சிருவோம். சில நேரங்களில் அந்த கோபம் பிறரை கொலை செய்யும் அளவுக்கு உங்களை தூண்டி விட்டுரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக சொல்லுது. தேவையற்ற செலவுகளை செய்ய வேண்டாம். வேலை சம்மந்தமாக வெளியூர் வெளிமாநிலம் போகணும்னா அது சப்போர்ட் பண்ணுது. ஆனால் செலவுகளை அதிகமாக வச்சிருது. விரோதிகள் கூட நண்பர்களாக மாறுற மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு விரோதியாக இருக்கிறவங்க உங்களை கண்டு பயந்துக்குவாங்க. அவங்களுக்கு நிறைய பொருள் இழப்புகள் ஏற்படும். மாமாவுக்கு, தாய் மாமனுக்கு பொருளாதார கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தாய் மாமனுக்கு உடல் நல தொந்தரவுகள் வந்து போகும். தாய் மாமனுக்கு தொழில் முடக்கம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுது. ஸோ இதெல்லாம் நெகட்டிவ். உங்களுக்கு தாய்மாமனுக்கெல்லாம் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன அப்படின்னா, ஆறாம் இடத்துல குரு வரும்போது முதல்ல உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் சாமி. ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஏன்னா நாலில் உச்சமாகக்கூடிய கிரகம் ஆனால் பத்தில் நீச்சமாகுது அந்த குரு காலபுருஷனுக்கு. அப்படி இருக்கும்போது ஆறாம் இடத்துல குரு வரும்போது சின்ன சின்ன விஷயங்களுக்கு, சிற்றின்பங்களுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது கல்யாணமாகாத பெண்களாகவோ ஆண்களாகவோ இருந்தாங்கன்னா அந்த மாஸ்டர்பேஷன் அப்படிங்கிற விஷயத்தில் அடிமையாயிடுவாங்க. சின்ன சின்ன சிற்றின்பங்களுக்கு ஆசைப்படுவாங்க. சிற்றின்பங்கள்லாம் ட்ரிங்க் பண்ணுறது ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அந்த போதை இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு ட்ரிங்க் பண்ண பழகிடுவீங்க. போதையில் அடிமையாயிருவீங்க. அதே போல் அந்த சுய இன்பம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அப்படி போகும்போது உடல் அமைப்பு, உடல் பலவீனம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ இந்த விஷயம் ரெகுலராக கண்டினியூ ஆகுது அப்படிங்கும்போது பெரிய நோய்களுக்கு அது வழிவகுக்குது. உடம்புல புண்ணு கட்டி, கீழே விழுந்து அடிபடுறது, கொழுப்பு கட்டிகள் வர்றது, இதெல்லாம் வர வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கண்டிப்பாக இந்த காலகட்டம் எல்லா மகர ராசி அன்பர்களுக்கும் வயிறு சம்பந்தமான தொந்தரவை கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும். சாப்பிட்டா ஜீரணமாகாது, எதுக்கு அடிச்சுட்டே இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். மோஷன் சரியாக போகாது, வயிறு உப்புன்னு ஊதுன மாதிரியே இருக்கும். வாயு தொல்லை, மூச்சு ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், கேஸ் கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கும். அல்சரேட்டிவ் கேஸ்ட்ரிக், அதாவது குடலில் அந்த புண்ணாகிறதெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. சில நபர்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையினால மூல வியாதிகளுமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கை கால் தசை சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் குறைபாடு ஏற்படுறதுக்கோ, மயக்கம், அதே போல் பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறது, இந்த மாதிரி ஆறாம் இடத்துல குரு இருந்தால் நிறைய நோய்களை கொடுத்துட்றாருங்க. அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம் வாக்கிங் போகிறது, மெடிடேஷன் பண்ணுறது, கோபத்தை குறைச்சிக்கிறது, ஹைப்பர் டென்ஷன் வந்துடும், ஒற்றை தலைவலி வந்துடும், இது எல்லாம் குறைச்சிக்கிறது, சாப்பாடை கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதை இதுதான் மிகப்பெரிய நெகட்டிவாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப மோசமாக போகுது. மகரத்துக்கு கவனமாக இருங்க. ஸோ நிறைய பாசிட்டிவ் சொல்லிட்டோம், நிறைய நெகட்டிவ்ல இருக்குது. உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறதே பெரிய நெகட்டிவ். ஸோ அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம், கொஞ்சம் துளசி வச்சு பெருமாளை மனசார மனமுருகி வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக குரு பகவான் நன்மைகளை அதிகமாக தந்து தீமைகளை குறைத்துக் கொள்வார். மேலும் மகர ராசி என்பவர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.